இந்திய திரையுலகில் சோகங்களின் அரசி, நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படத்தில் நடித்தவர். இவர் போன்ற அழகான கதாநாயகிகள் இன்றும் வரவில்லை. அவ்வளவு செழுமையான அழகான கதாநாயகி. ஆரம்பகால சினிமாவில் எவ்வாறு இருப்பார்கள் என்று ரசிகர்கள் இருக்கும் குழப்ப காலத்தில் கதாநாயகி என்றால் அழகானவர்கள் என்ற பிம்பத்தை ரசிகர்களுக்கு உருவாக்கியவர். சினிமா என்ற மோகம் மூலம் திரை அரங்குகளுக்கு ரசிகர்களை வரவழைத்த பங்கு இவருக்கு பெரிதும் உண்டு. மக்கள் சினிமா பற்றி அறியாத காலத்தில் அழகு பதுமையாய் தேவதையாய் திரையில் தோன்றிய கதாநாயகி. கருப்பு வெள்ளை திரையிலும் கலராக தெரிகிறார், கலர் திரையிலும் கருப்பு வெள்ளையாகவும் தெரிகிறார். எந்த திரையாக இருந்தாலும் அழகு மற்றும் கேமராவில் பிலிம்கள் காட்டும் அழகை விட அவருடைய ஸ்கின் அழகு மெருகேற்றி நிற்கிறது. இந்திய சினிமாவின் அரசி நடிகை மீனாகுமாரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி பம்பாயில் பிறந்தார். இந்தி திரையுலகில் சோகங்களின் அரசி என்று இவரை குறிப்பிடுகிறார்கள். குயின் ஆஃப் டிராஜடி என்று அழைக்கப்பட்ட Meenakumari இறந்து நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இன்னும் ரசிகரிடையே அவருக்கு தனி இடம் இருக்கிறது. உண்மையில் அவரது வாழ்க்கையை ஒரு சோகமான கதையாகவும் அமைந்தது. ஆனால் சினிமாவில் மாபெரும் வெற்றியை பெற்றவர், மிக பெரும் உச்சந்தொற்றவர், அவருக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை திரையரங்குக்கு திரட்டியவர். வட மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்த இசைக்கலைஞரான இவரது தந்தை அலி பக்ஸ் அதிர்ஷ்டத்தை தேடி மும்பை வந்தபோது கிறிஸ்துவ பெங்காலி நடன மங்கை பிரபாவதி என்பவரை சந்தித்தார். இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு இக்பால் பேகம் என்ற பெயரில் பிரபாவதி முஸ்லீமாக மதம் மாறினார். அதிர்ஷ்டவசமாக இவர்கள் மும்பையில் ரூப்தாரா பிலிம் ஸ்டுடியோ அருகில் குடியிருந்ததால் இவர்களது இரண்டாவது சிறிய பெண் குழந்தை மகா ஜாபின் ஸ்டூடியோ அருகில் விளையாட செல்வது உண்டு. எதிர்பார்த்தபடி இசைத்துறையில் வாய்ப்பு கிடைக்காததால் குடும்பத்தை காப்பாற்ற வழி தெரியாமல் அலிபக்ஸ் தவித்தார். சிறுவயதிலேயே தனது மூன்று மகள்களையும் சினிமாவில் நடிக்க வைக்க முயற்சி செய்தார். ஆறு வயது மகள் மகா ஜாபின் பானு டைரக்டர் விஜய் பட் கண்ணில் பட லெதர் பேஸ் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிக்க வைத்தார். பேபி மீனா என்ற பெயரில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். பின்னர் காதலும் இசையும் கலந்த பைஜு பாவ்ரா என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மீனா குமாரி என்ற பெயரில் கதாநாயகியாக நடித்தார்.
முதல் படமே அவருடைய நட்சத்திர அந்தஸ்தை உயர்த்தியது. பின்னர் ஹோமிவாடியாவின் அலாவுதீனும் அற்புத விளக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஊதியமாக பத்தாயிரம் ரூபாய் பெற்றார் அந்த திரைப்படத்திற்காக. புராணம், சரித்திரம் போன்ற படங்களில் பின்னர் சமூக படங்களிலும் நடித்தபோது சோக அரசியாக மாறியது ஆச்சரியமான விஷயம்தான். அவரது தாய் பெங்காலி என்பதால் இயற்கையான மென்மையான முகத்தோற்றமும் இனிமையான குரலும் அவருக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமைந்தன. ஐம்பதுகளின் துவக்கத்திலேயே Meenakumari தன் வாழ்க்கையில் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருந்தது. பைஜு பாவ்ராவில் இணை கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தம் செய்தபோதே பலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். படமும் வெற்றி பெற்றது. பெங்காலி பட தயாரிப்பாளர் பிமல் ராய் முதன் முதலாக மும்பை திரையுலகில் காலடி வைத்தபோது வங்க மொழியில் பிரபலமான பைஜு பாவ்ரா தான் இந்தியில் இயக்கி தயாரித்தார். அடுத்து அவர் தயாரித்து இயக்கிய பரிணிதா என்ற திரைப்படம் மீனாகுமாரியை மேலும் உயரத்துக்கு கொண்டு சென்றது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. இந்த இரண்டு படங்களுமே அடுத்தடுத்து இரண்டு ஆண்டுகள் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை பெற்றுத்தந்தது. இவரது அடுத்த படமான ஜியா சர்காரியின் புட்பாத் என்ற திரைப்படம் வர்த்தக ரீதியில் தோல்வியை கண்டது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. இவரை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையிலும் தொழில் ரீதியாகவும் நடிகை என்ற அந்தஸ்தை உயர்த்தவே செய்தது. முதல் இரு படங்களின் வெற்றியால் இவரது தந்தை அலிபெக்ஸ் அருமையான சூழ்நிலையில் வசதியான சிறு பங்களா ஒன்றை மேக்யூப் ஸ்டூடியோ அருகில் வாங்கினார். அதே நேரத்தில் இவரது வாழ்க்கையிலும் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. மகால் பட வெற்றியை தொடர்ந்து இந்தி திரையுலகில் பிரபலமாக விளங்கிய கதாசிரியரும் இயக்குனருமான கமல் அம்ரோகியை Meenakumari சந்திக்க நேர்ந்தது. பதினெட்டு வயதான மீனாகுமாரியை அவரை விட கமல் அம்ரோகி பதினைந்து வயது மூத்தவர், ஏற்கனவே திருமணமானவர். இருவருக்குமிடையே மலர்ந்த காதல் திருமணத்தில் முடிந்தாலும் இரண்டு ஆண்டுகள் தங்கள் திருமணத்தை இருவருமே ரகசியமாக வைக்க வேண்டியதாய் இருந்தது.
இதற்கிடையில் மீனாகுமாரியின் அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். குடும்ப பொறுப்பை இவரது தந்தை ஏற்க வேண்டி இருந்தது. அதே நேரத்தில் தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக Meenakumari கூறியது அவரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஏற்கனவே திருமணமானதை சொல்லியதோடு குடும்பத்திற்கு தேவையான பண உதவியை நடிப்பதன் மூலம் கிடைக்கும் ஊதியத்தின் மூலம் தொடர்ந்து அளிப்பதாகவும் உறுதியளித்தார். அந்த நேரத்தில் மீனாகுமாரியும் தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்து உச்சத்தில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் இவரது திருமண ரகசியம் வெளியானது. திலீப் குமாருடன் ஆசாத் என்ற திரைப்படத்தில் புதுமுகமாக அறிமுகமான சுனில் தத்துடன் ஏ கி ராஸ்தா என்ற திரைப்படத்திலும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு காலகட்டத்தில் ராஜ் கபூருடன் சாரதா என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டும் இவர்கள் படங்கள் மீனாகுமாரியின் திறமையை வெளிப்படுத்தின. வழக்கமான நடிப்புடன் சற்று நகைச்சுவையும் கலந்து நடித்ததால் புதிய பரிமாணத்தை தொடர முடிந்தது. சாதாரண கதாபாத்திரங்களில் நடித்து வந்தவருக்கு திலீப் குமாருடன் நடித்த கோஹினூர் என்ற சோக பாத்திரத்தில் சோபிக்க முடியும் என்பதை நிரூபித்தது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வந்து அவருக்கு மிகப்பெரிய பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. சோட்டி பகு, அப்ரர் அல்லி, குருதத்தின் சாஹேப் பிபி அவுர் குலாம், ஸ்லோவே ஆகிய படங்களில் மீனாகுமாரியின் வித்தியாசமான நடிப்பை காண முடிந்தது. அதே நேரத்தில் சோட்டி பகு படத்தின் கதாபாத்திரம் போலவே அவரது வாழ்க்கையும் திசை மாறியது. அவரது மன வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வியிலிருந்து மீள குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார். சாஹேப் பிபி அவுர் குலாம் படம் மேலும் அவரது குடிப்பழக்கத்தை அதிகப்படுத்தியது. அதே சமயத்தில் நடிப்பு திறமைக்காக பல விருதுகள் அவரை தேடி வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆ நான்காம் ஆண்டில் கமல் அம்ரோஹியிடமிருந்து இவர் பிரிந்தது தவிர்க்க முடியாத நிகழ்ச்சியாகும். அப்போது அவர் பாகிச படத்தில் நடித்து கொண்டிருந்தார். நீண்ட நாள் தயாரிப்பில் இருந்த அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்தது. கமல் அம்ரோஹியிடமிருந்து பிரிந்தவுடன் புதுமுகமாக அறிமுகமான தர்மேந்திராவுடன் பூல் அவுர் பத்தர் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நடிக்கும்போது தன் கடந்த கால வாழ்க்கையை மறக்கவும் புதிய வாழ்க்கையை அமைத்து கொள்ளவும் தர்மேந்திராவை காதலித்தார். ஆனால் இந்த உறவும் நீடிக்கவில்லை.
திரையுலகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டாலும் தன் சொந்த வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து அவரால் மீள முடியவில்லை. படப்பிடிப்புக்கு நேரத்துக்கு வராமல் குடிப்பழக்கத்தை அதிகப்படுத்தி கொண்டார். தனிமை வாழ்க்கை அவரை கவிஞராக மாற்றியது. தன் மன வெளிப்பாடுகளை கவிதைகளாகவும் பாடல்களாகவும் எழுதினார். நூல் வடிவில் சில கவிதைகள் வெளியான போது அதில் பெரும்பாலும் சோகத்தையே காண முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாம் ஆண்டுகளில் திரையுலகம் மாபெரும் மாற்றத்தை கண்டது. உடல்நலக் குறைவு காரணமாக அவர் ஐரோப்பாவுக்கு சென்றிருந்த போது இவருக்கு ஆதரவளித்த டைரக்டர்களில் பிமல் ராய், குருதத், மெக்யூபூப் போன்றோர் காலமாயினர். மெக்பூப் தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அமர் படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டு இருந்தாலும் அவரது இயக்கத்தில் இவர் நடித்ததில்லை. திரையுலக மாறுதல்களுடன் இவரால் ஒத்துப்போக முடியவில்லை. திறமையற்றவர்களுக்கு வாய்ப்பளித்து வர்த்தக ரீதியாக மாறிய திரையுலகம் இவருக்கு பிடிக்கவில்லை. இனி தன்னை போன்ற சுய மரியாதை உள்ளவர்களுக்கு திரையுலகில் வாய்ப்பில்லை என்று கருதி நடிப்பதிலிருந்து ஒதுங்கினார். இந்திய திரையுலகில் இருபது ஆண்டுகளில் நூறு படங்களுக்கு மேல் நடித்த மீனாகுமாரிக்கு என்று தனி பெருமையும் உயர்ந்த இடமும் அளிக்கப்பட்டது. தன்னுடைய நாற்பதாவது வயதை நெருங்க சில மாதங்களே இருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் Meenakumari காலமானார். தன் வாழ்நாளில் அவர் திறமையான நடிகையாக மட்டுமின்றி மனித நேயமுள்ளவராகவும் விளங்கினார். சிறந்த நடிகைக்காக நான்கு முறை பிலிம்பேர் விருது வாங்கியுள்ளார். பணம், பெயர், புகழ், சொத்து என எவ்வளவு இருந்தாலும் சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்காவிட்டால் அவர்கள் வாழ்வு எந்தளவுக்கு அழிந்துவிடும் என்பதற்கு நடிகை Meenakumari ஒரு உதாரணமாகும். நாற்பது வயதை கூட கடக்காத கதாநாயகி Meenakumari இறந்தது இந்திய சினிமாவுக்கு மாபெரும் இழப்பு. இவருடைய அழகான புகைப்படங்களை பார்க்கும் பொழுது நாற்பது வயதுக்கு உள்ளாக ஒரு கதாநாயகி இறந்தாரா என்ற வரலாறை படிக்கும்போது சற்று மனம் கனக்கிறது. இன்னும் பல ஆண்டுகள் அவர் இருந்திருந்தார் எத்தனையோ அழகான திரைப்படங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கும். அப்பேற்பட்ட அழகான கதாநாயகியாக அவர் இருந்திருக்கின்றார். சினிமா உலகம் இருக்கும் வரை, அதுவும் இந்திய சினிமா இருக்கும் வரை Meenakumari என்ற நடிகையின் பெயரும் புகழும் இந்த பூமியில் நிலைத்திருக்கும்.